அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஆவுடையாரையும் லிங்கத்தையும் ஆறு அள்ளிக்கொண்டு போக சுற்றுக்கோயில் சுவாமியெல்லாம் சர்க்கரை பொங்கலுக்கு அழுதாம் என்பது ஒரு பழமொழி. அந்த பழமொழி போலவே இலங்கை தீவில் தமிழர்களின் தனித்துவமான இருப்பை ஸ்ரீலங்காவின் புதிய ஆட்சியாளர்கள் இலங்கை தேசியம் என்ற நூதனமான ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைக்க தலைப்படும் நிலையில் தமிழர்களின் அரசியல் பரப்பிலோ கட்சியின் தலைமை பதவி என்ற சர்க்கரை பொங்கலுக்கு அழும் சுற்று சுவாமி ஒருபுறமும் தன் மீதான வழக்குக்கு பணத்தை வாரி வழங்குங்கள் என்ற அடிப்படையில் காசு திரட்டக் கொள்ளும் நவ நாடாளுமன்ற சுவாமியார் இன்னொரு புறமுமாக பரபரப்பை உருவாக்கிக் கொள்கிறார்கள். அந்த வகையில் நேற்று தனது பவள விழா ஆண்டை கடந்த இலங்கை தமிழரசு கட்சியில் தனக்குரிய தலைமை பொறுப்பை மீண்டும் ஒருமுறை பெற்றுக் கொள்ளும் வகையில் தற்போது கட்சியின் தலைமை பொறுப்பில் இருக்கின்றாரா இல்லையா என்ற விடயத்தில் ஒரு திரிசங்கு நிலையில் இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா சற்று மாத்தி ஜோசி பாணியில் ஒரு புதிய நகர்வை ஆரம்பித்துள்ளார். ஏற்கனவே மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதான ஒரு கடிதத்தை கட்சியின் செயலாளருக்கு அனுப்பிவிட்டதாக கூறப்படும் நிலையிலும் அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கட்சியின் செயலாளரால் தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் இந்த புதிய ஊடறுப்பு நகர்வு வந்துள்ளது. அதாகப்பட்டது தான் அனுப்பிய பதவி விலகல் கடிதத்தை நிராகரிக்குமாறும் தொடர்ந்து கட்சியின் தலைவராக தானே பதவி வகிக்கும் வகையில் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி தற்போது மாவை சேனாதிராஜா யாழ் நீதிமன்றத்தில் ஒரு புதிய வழக்கை தாக்கல் செய்ததான தகவல்கள் கிட்டியுள்ளன. அடுத்த வாரம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கழிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை வரவேற்றுக் கொள்வதற்கு முன்னர் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவில் மாவை சேனாதிராஜா ஏற்கனவே அனுப்பிய பதவி விலகல் கடிதத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது குறித்து ஒரு வாக்கெடுப்பு நடக்கவுள்ள நூதனமான நிலையில் இந்த வாக்கெடுப்பின் முடிவு எங்கே தனது விருப்பத்துக்கு காலை வாரி விடுமோ என்ற குறுகுறுப்பில் மாவை சேனாதிராஜா இந்த புதிய சட்ட தடுப்பாட்டத்தை நகர்த்தி இருக்கக்கூடும். ஆனால் நேற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து பவள விழாவை கடந்த ஒரு கட்சியை மையப்படுத்தி தொடர்ந்தும் சுற்றிச் சுழலும் வழக்குகள் அந்த கட்சியின் வரலாற்று தடத்தில் பீடித்துள்ள இன்னொரு காலச்சனியாக தெரிகிறது. இன்று வரை ஈழத்தமிழரை பிரதிநிதித்துவம் செய்யும் முன்னணி அரசியல் கட்சியாக தமிழரசு கட்சி இருந்தாலும் அதன் நிறுவனர் தந்தை செல்வாவுக்கு இயந்திர தூக்கி ஒன்றில் அடுத்தடுத்து ஏறி அதன் கட்சி தலைகள் மாலை அணிவித்து மரியாதை செய்து கொண்டாலும் உலக ரீதியில் தமிழரசு கட்சியில் நிலவும் முரண்பாடுகளும் சுயலாப தான் தோன்றித்தனமான சுமந்திர தலைகளின் சூட்சும பிடிகளும் நெருக்கடிகளை நீட்சிக்குள்ளாக்கிக் கொள்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அகில இலங்கை tamil காங்கிரசிலிருந்து வெளியேறிய எஸ் ஜே வி செல்வநாயகம் அணி தலைமையில் இந்த கட்சியின் பிறப்புச் சான்றிதழ் உருவாக்கப்பட்டது நீங்கள் அறிந்த வரலாற்று பதிவு. ஆனால் தமிழரசு கட்சியின் பிறப்புச் சான்றிதழ் முரண்பாடுகளால் உருவாக்கப்பட்ட முகூர்த்தமோ என்னவோ தெரியவில்லை, இன்று வரை அந்த கட்சியில் முரண்பாடுகளும் உள்ளக குடிமைப்பிடிகளும் தொடர்கின்றன. மலையக தமிழரின் குடியுரிமையை பறிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா குடியுரிமை சட்டம் ஒன்றை உருவாக்கி கொண்ட போது அகில இலங்கை tamil காங்கிரஸ் அதனை ஏற்றுக்கொண்டதால் எழுந்த கருத்து வேறுபாடுகளின் அடிப்படையில் எஸ் ஜே வி செல்வநாயகம் அணி அன்று தமிழரசு கட்சியை உருவாக்கியிருந்தது. அவ்வாறான உருவாக்கத்தின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தேர்தலில் தமிழரசு கட்சி tamil பகுதிகளில் பெரும்பான்மை இடங்களை வென்று tamilar அரசியலின் முன்னணிக்கு நகர்ந்தது. அதே ஆண்டில் தென்னிலங்கையில் S W R D Bandaranaike சிங்களம் மட்டும் சட்டத்தை கொண்டு வந்த போது அதற்கு எதிராக அறவழியில் தமிழரசு கட்சி போராட்டங்களை நடத்த அதன் செல்வாக்கு tamilar அரசியல் முற்றத்தில் மேலும் அதிகரித்து தேர்தல் வெற்றிகளை அடுத்தடுத்து பெற்றது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் tamil காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து tamilar ஐக்கிய முன்னணி என்ற பெயரில் உருவாகி அதுவே பின்னர் tamilar விடுதலை கூட்டணியாகவும் மாறியது. இந்த வரலாற்று தடத்தில் இரண்டாயிரத்தி நான்கில் ஏற்பட்ட முரண்பாடுகளால் tamilar விடுதலை கூட்டணியின் அப்போதைய தலைவராக இருந்த we Anandasangaree கட்சியின் உதயசூரியன் சின்னத்தையும் கட்சியின் பெயரையும் விடாக்கண்டன் கொடாக்கண்டனாக தன்னுடன் கொண்டு சென்றதால் மீண்டும் தனது பழைய வீட்டு சின்னத்தில் தமிழரசு கட்சி புதுப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் ஒரு கட்டத்தில் tamil தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்ட போது அதில் தமிழரசு கட்சியே முக்கிய உறுப்பு கட்சியாகவும் இருந்தது. எனினும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு பின்னரான கால ஓட்டத்தில் tamil தேசிய கூட்டமைப்பும் சிதிலப்படுத்தப்பட்டு இப்போது தனது பெருமை மிகுந்த எழுபத்தைந்தாம் ஆண்டு பூர்த்தியில் கட்சி உள்ளக சிதிலங்களுக்கு ஆளாகி நிற்கிறது. ஈழத்தமிழர்களின் இந்த முன்னணி அரசியல் கட்சியின் இந்த சமகால கையறு நிலையால் ஒன்றான் வீட்டு தெய்வம் ஒதுங்கியிருக்க மூலை வீட்டு தெய்வம் அழுதழுது குங்கிலியம் பெற்ற கதையை நினைவூட்டுவது போல திடீர் கிளாடியேட்டர் அவதாரம் ஒன்று நித்தம் சமூக வலைத்தளங்களில் தன் மீதான வழக்குகளை கையாள பணந்தாரங்கள் என புதிய புதிய கதை பதிவுகளை இட்டு தமிழர்களின் அரசியல் வேணவாவை வெறும் நடைமுறை பிரச்சனைகளுக்காக திசை மாற்றம் செய்ய தலைப்படும் பாங்கும் நீட்சி வருகிறது. ஸ்ரீலங்காவின் நீதித்துறை கட்டமைப்பு tamil மக்களுக்கு அரசியல் நீதியை வழங்கும் முதுகெலும்பை கொண்டதாக இல்லை என்றாலும் இலங்கை நீதிமன்றங்களில் இலவச சட்ட உதவிகளுக்கான பணியகங்கள் பல இருக்கின்றன. அதேபோல இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு கட்டமைப்பிலும் இவ்வாறான இலவச சட்டத்துறை பணிகளுக்கென சட்டத்தரணிகள் குழாம் ஒன்றும் உள்ளது. உள்ளது உள்ளபடி சொன்னால் இவ்வாறான தளங்கள் ஊடாக சட்ட உதவிகளை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியுமென்றாலும் தன் மீது போடப்பட்ட வழக்குகள் ஊடாக நீதி கிட்டிக் கொள்ள வேண்டுமென்றால் காசு, பணம், துட்டு, சல்லி இன்னும் அதிகமாக வேண்டும் என்பதை சொல்லி புலம்பெயர் தேசங்கள் வரை பணம் கறக்கும் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரின் யுக்திகள் நீட்சியடைகின்றன. இதற்கு ஆதரவாக YouTube எனப்படும் சமூக வலைத்தள ஆதரவாளர்கள் சிலரும் தீனி போட்டுக் கொள்கிறார்கள்.
உள்ளது உள்ளபடி சொன்னால் இப்போது தமிழர்களின் சமூக ஊடக பரப்பில் கவலை தரக்கூடிய ஒரு நோயாக பதிவாளர்கள் கூறுவதை அப்படியே நம்பிக்கொள்ளும் ஒரு போக்கு மக்களிடம் வளர்ந்து வருகிறது. இந்த போக்குக்கு அண்மைய ஒரு உதாரண சம்பவம் தமிழகத்தில் இடம்பெற்றது. தமிழகத்தின் நாமக்கல் பகுதியில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோவிலில் குறிப்பிட்ட முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு தியானம் செய்தால் வீட்டில் செல்வம் கொட்டோ கொட்டென கொட்டுமென ஒரு YouTube சோதிடர் சொல்லிய செய்தியை நம்பி கடந்த பதினாறாம் தேதி அதிகாலையில் அந்த ஆலய முன்றலில் ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து கொண்டதால் ஆலய நிர்வாகமும் அர்ச்சகர்களும் அதிர்ச்சியால் உறைந்திருந்தனர். அனைவரையும் குபேரனாக்கும் கிரகநிலை சூட்சுமம் என்ற தலைப்பில் ஒரு YouTube சோதிடர் சொன்ன விடயத்தை நம்பி மலேசியா உட்பட்ட நாடுகளில் இருந்து கூட பலர் அந்த கோவிலுக்கு சென்று அதிகாலை வேளையில் காத்திருந்தனர். இதுவரை இந்த கோயிலில் நடந்திராத வகையில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் திரண்ட சம்பவம் ஒன்று நடந்ததாக தமிழக இந்து சமய அறநிலைத்துறையும் கவலை தெரிவித்துள்ளது. ஆகையால் எங்கு எப்படி அடித்தால் எவ்வாறு பலன் அளிக்கும் என்ற தந்திரங்கள் இப்போது பூகோளமயமாகிவிட்ட ஒரு நோயாக தெரிகிறது. தமிழர்களின் பரப்பில் மட்டுமல்ல, உலக அரங்கிலும் டொனால்ட் ட்ரம்ப் போன்றவர்கள் கூட தமது அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக கனடா போன்ற நாடுகளுக்கு கூட பலிக்கக்கூடிய இடத்தில் அடித்து காரியங்களை சாதிக்க தலைப்படுகிறார்கள். அந்த வகையில் கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற்றும் யோசனையை ட்ரம்ப் சமூக வலைத்தளங்களில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொள்கிறார். இந்த இடத்தில் இந்தியாவும் இலங்கையை தனது ஒரு மாநிலமாக மாற்ற முனைவதாக பௌத்த சிங்கள கடும்போக்கு அரசியல்வாதிகளும் அவ்வப்போது தத்தமது தரப்புகளில் இருந்து குய்யோ முறையோ கதைகளை எடுத்து விடுவதையும் நினைவுக்கு கொண்டு வர வேண்டும். கடந்த மாத இறுதியில் கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் பங்கெடுத்த விருந்து ஒன்றில் இந்த ஐம்பத்தி ஓராவது மாநிலம் குறித்து முதலாவது வளையத்தை எறிந்த ட்ரம்ப் கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறுவது ஒரு சிறந்த யோசனை எனவும், இவ்வாறு இடம்பெற்றால் கனேடியர்கள் தம் மீதான வரிகள் மற்றும் இராணுவ செலவீனத்தை பெருமளவில் சேமித்துக் கொள்வார்கள் எனவும் கரத்துண்டுகளை வீசிக்கொண்டார். அத்துடன் பல கனேடியர்கள் தமது நாடு அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாற விரும்புவதாகவும் அவர் கூறிக்கொண்டார். கடந்த வாரம் கனடாவில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பதிமூன்று சதவீதமான கனேடியர்கள் தமது நாடு அமெரிக்காவின் மாநிலமாக மாற விரும்புவதாக கருத்து வெளியிட்டதாக கூறப்படும் நிலையில் ட்ரம்ப் எதிராளிக்கு எங்கே வலிக்க கூடும் என நினைக்கின்றாரோ அங்கு அடித்து தனது காரியத்தை சாதிப்பார் என்பது இந்த ஐம்பத்தி ஓராவது மாநில கதையூடாகவும் நிரூபிக்க தலைப்படுகிறது. இப்போது டொனால்ட் ட்ரம்பின் கருத்துக்கு வலுவூட்டுவது போல அவருக்கு ஆதரவான ஊடகமான ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சியும் அமெரிக்கா விதிக்கும் இருபத்தி ஐந்து வீத சுங்க வரியை கனடாவால் தாங்கிக் கொள்ள முடியாவிட்டால் அது அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக மாறுவதே சிறந்த தீர்வாக கூடும் என தனது தரப்பில் ஒரு எதிர்வு கூறலை அள்ளிவிடுகிறது. கனேடிய அரசியல் செல்நெறி இப்போது மோசமான ஒரு நிலையில் உள்ள பின்னணியில் டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது அவமானம் மற்றும் அச்சுறுத்தலுக்குரிய ஒரு வளையத்தை எறிந்து காரியத்தை சாதிக்க முனைகிறார். கடந்த திங்கட்கிழமை கனேடிய அரசாங்கத்தின் இரண்டாவது முக்கிய முகம் திடீரென பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுடன் முரண்பாடுகள் கொண்டு தனது பொறுப்புகளிலிருந்து விலகி கொண்டதால் கனடா தற்போது ஒரு அரசியல் நெருக்கடியின் விளிம்புக்கு சென்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பும் தனது தரப்பிலிருந்து அபாயகரமான ஒரு வளையத்தை எறிய தலைப்படுகிறார். டொனால்ட் ட்ரம்ப் எறியும் இந்த வளையம் தமது பொருளாதாரத்துக்கு மிகவும் அபாயகரமான நிலையை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பதால் வேறு வழியின்றி ட்ரம்ப் கோரிக்கொள்வது போல அவர் அடுத்த மாதம் பதவியேற்க முன்னர் கனடா அமெரிக்காவுடனான தனது எல்லையில் புதிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த உறுதியை வழங்கியுள்ளது. அதாவது அமெரிக்காவின் அச்சுறுத்தலுக்கு கனடா இந்த விடயத்தில் சரணாகதி அடைந்துவிட்டது. கனேடிய எல்லையில் சட்டவிரோத குடியேறிகளும் போதைப் பொருள் வணிகமும் இடம்பெறுவதாகவும் இவற்றை கனடா தடுக்காவிட்டால் கனேடிய பொருட்களுக்கு அமெரிக்காவில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அச்சுறுத்தியதை அடுத்து கனடா வேறு வழியின்றி இந்த நகர்வை எடுக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்ற பின்னர் இவ்வாறான ஒரு வரி விதிப்பு உண்மையில் செய்யப்பட்டால் அது கனடாவின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய அடியை வழங்கும் என்ற அச்சத்தால் கனடா இந்த சரணாகதியை செய்ய தலைப்படுகிறது. கனடாவை பொறுத்தவரை அதன் ஏற்றுமதியில் எழுபத்தைந்து சதவீதம் அமெரிக்காவுக்கே செல்கிறது. கனடாவில் ஏறக்குறைய இரண்டு மில்லியன் மக்கள் ஏற்றுமதி துறை சார்ந்த வேலைவாய்ப்பை சார்ந்துள்ளதால் கனடாவுக்கு கடுமையான வலிக்கும் இடத்தில் அடித்து மிரட்டி ட்ரம்ப் தனக்குரிய விடயத்தை சாதிக்க தலைப்படுவதும் அந்த சாதிப்புக்காக தன்னிடம் இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான மிரட்டல்கள் மற்றும் அச்சுறுத்தல் வளையங்களை எறிவதும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக பரப்பப்படும் பூகோள நோய்களின் அறிகுறியையும் வழங்கியுள்ளது. இவை இலங்கை மற்றும் உலக நிலவரங்களை மையப்படுத்திய ஒரு கலவை பதிவு. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் சீடோ சூறாவளி சின்னாபின்னப்படுத்திய மயோட் தீவுக்கு இன்று காலை பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் சென்றுள்ளார். பிரான்சின் கடல் கடந்த நிர்வாக அலகில் உள்ள இந்த இந்திய பெருங்கடல் தீவில் கடந்த தொன்னூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான சூறாவளி கடந்த சனியன்று தாக்கிக் கொண்டதால் அங்கு பேரழிவு நிலை ஏற்பட்டது. இந்த சூறாவளியால் ஆயிரக்கணக்கான உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்க கூடும் என்ற அச்சம் தொடர்கின்றது. எனினும் தற்காலிக புள்ளி விவரங்களின்படி இதுவரை முப்பத்தி ஒரு மரணங்களும் ஆயிரத்தி நானூறு பேர் காயமடைந்தமையே ஆயிரத்தி நானூறு பேர் காயமடைந்ததான அதிகாரபூர்வ அறிவிப்புகளை வந்துள்ளன. ஆனால் அதிகாரிகளோ உயிர் பலிகளின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாக கூடும் என்ற அச்ச நிலையில் இன்னும் உள்ளனர். பிரெஞ்சு உள்துறை அமைச்சகத்தின் தரவின்படி இந்த தீவில் வாழும் எழுபது சதவீத மக்கள் கடுமையாக இந்த சூறாவளியால் பாதிக்கப்பட்டுள்ளதால் பிரான்ஸ் அரசாங்கம் நேற்று விதிவிலக்கான இயற்கை பேரழிவு நிலையை இந்த தீவுக்கு அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் இன்று காலை அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் அங்கு சென்றுள்ளார். சூறாவளிக்கு பின்னர் அந்த தீவின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வதற்கும் கொள்ளையிடல் சம்பவங்களை தவிர்த்துக் கொள்வதற்கும் மயோட்டில் நேற்று முன்தினம் முதல் இரவு நேர ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டு வரும் பின்னணியில் பிரெஞ்சு அரசு தலைவர் மேக்ரன் இன்று காலை அந்த தீவுக்கு சென்றுள்ளார். ரஷ்யா உக்ரேனிய போரில் உக்ரைன் சில பின்னடைவுகளை தற்போது சந்தித்து வந்தாலும் இந்த பின்னடைவுகளை சமாளிக்கும் வகையில் ரஷ்யாவின் உயர்ந்த படை தளபதி ஒருவரின் உயிரை உக்ரேனிய புலனாய்வுத்துறை காவு கொண்டு இந்த சமன்பாட்டில் தனக்கும் ஒரு முன்னகர்வை செய்திருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைன் தனது புதிய ஆயுத கண்டுபிடிப்புகளின் ஒரு அங்கத்தை பகிரங்கப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் ஒரு மைலுக்கும் அதிகமான தூரத்தில் இருந்து இலக்குகளை சுட்டு வீழ்த்தும் திறன் கொண்ட லேசர் எனப்படும் புதிய கதிரியக்க ஆயுதத்தை தான் உருவாக்கியுள்ளதாக உக்ரைன் அறிவித்துள்ளது.
உக்ரேனிய படைத்துறையில் ட்ரோன் படை தளபதியாக, அதாவது ஆளில்லா வான்கலை பிரிவு தளபதி இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். இந்த கதிரியக்க ஆயுதத்தை கொண்டு தரையிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய விமானங்களையும் சுட்டு வீழ்த்த முடியும் என அவர் தெரிவித்திருப்பது உக்ரேனிய உளவுத்துறை தாக்குதலில் தனது அணு ஆயுத படைப்பிரிவு உயரதிகாரியான ஜெனரல் இகோர் கிரிலோவ் மற்றும் அவரது உதவியாளரை இழந்த ரஷ்யா உக்ரைன் மீது எடுக்கக்கூடிய வான்வழி தாக்குதல்களுக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கையாக நோக்கப்படுகிறது. உக்ரைனின் சுதந்திரம், வலிமை மற்றும் ஒற்றுமையை குறிக்கும் வகையில் திரிசூலம் என்ற tamil அர்த்தப்படுத்தலுக்குரிய ட்ரைசூப் என உக்ரேனிய மொழியில் இந்த புதிய கதிரியக்க ஆயுதத்துக்கு பெயரிடப்பட்டுள்ளது. இதுவரை அமெரிக்கா, சீனா மற்றும் இஸ்ரேல் உட்பட்ட சில நாடுகள் மட்டுமே கதிரியக்க, அதாவது லேசர் ஆயுதங்களை வைத்திருப்பதாக கருதப்படுகிறது. தற்போது பிரித்தானியா டிராகன் ஃபயர் எனப்படும் தனது சொந்த லேசர் ஆயுத அமைப்பை உருவாக்கி வருகிறது. பிரித்தானியாவின் டிராகன் ஃபயர் லேசர் ஆயுதம் இருபத்தி ஏழாம் ஆண்டில் செயல்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ரஷ்யாவால் உக்ரைன் மீது பயன்படுத்தப்படும் மெதுவான வேகத்தில் பறக்கும் ட்ரோன்களுக்கு எதிராக உக்ரைன் தனது புதிய லேசர் ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்ப்பு இருந்தாலும், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை வீழ்த்திக் கொள்ள ஒரு லேசர் அமைப்பை பயன்படுத்துவதில் பல தொழில்நுட்ப சவால்கள் இருப்பதாக ஒஸ்லோவின் அணுசக்தி திட்ட அதிகாரிகள் குறிப்பிடுவதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க இன்னொரு விடயம். இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.